Hi friends, welcome to Saiju's lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஈவினிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போது ஒரு ஃபைவ் ஓ கிளாக் இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து அப்படியே நம்ம செடிக்கெலாம் வந்து தண்ணி ஊற்றலாம். ஸோ இங்கே பாருங்கள், மஞ்சள் செடி, அதுக்கப்புறம் மணி பிளான்ட், இதுக்கெலாம் நம்ம வந்து நல்லா தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ மார்னிங் இப்போ வந்து நல்லா வெயில் வேறு அடிக்குது. ஸோ மார்னிங் அண்ட் ஈவினிங் ரெண்டு நேரமும் தண்ணி ஊற்ற வேண்டியதாக இருக்குது செடிக்கு. அதுக்கப்புறம் துளசி மாடம் இதுக்கெலாம் தண்ணி நல்லா விட்டுக்கலாம். இப்போ அடுத்து நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் ரெடி பண்ண போகிறோம். என்னென்னா வாழைக்காய் பஜ்ஜியும் அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பஜ்ஜி வந்து நம்ம போட போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வாழைக்காய் பஜ்ஜிக்கு நான் ஒரு வாழைக்காயில் நல்லா சீச்சிக்கிறேன். இப்போ வந்து நம்ம வாழைக்காய் சீச்சாச்சு. இப்போ வந்து இப்போ நம்ம வந்து அந்த பஜ்ஜி போடுறதுக்கு மாவுக்கு வந்து நாலு கரண்டி கடலை மாவு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு கரண்டி அரிசி மாவு போட்டுக்கலாம். இப்போ நான் எடுக்கிறேன்ல அதே கரண்டியில் தான் நான் எல்லாமே நான் ரெண்டுமே கடலை மாவும் அரிசி மாவும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லி பவுடர் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அதை பிசைஞ்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த கன்சி இன்னும் நல்லா ஒரு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ இது எண்ணெய் காயட்டும். இன்னொரு பக்கமும் நம்ம டீ போடுறதுக்கு பால் வந்து அடுப்பில் வச்சிடலாம். இப்போ மாவு வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒவ்வொரு பஜ்ஜியவாக மா வாழைக்காவே எடுத்து நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வாழைக்காவெல்லாம் நல்லா அந்த மாவுக்குள்ளே டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து வாழைக்காய் பஜ்ஜி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து நமக்கு வந்து வாழைக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு வந்து சூடான சுவையான வாழைக்காய் பஜ்ஜி ரெடி. நெக்ஸ்ட்டு நம்ம உருளைக்கிழங்கு பஜ்ஜி தான் போட போகிறோம். அதுக்கு நம்ம வந்து அதே மாவில், கடலை மாவில் உருளைக்கிழங்கு டிப் பண்ணி நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு உருளைக்கிழங்கு பஜ்ஜியும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஈவினிங்க்கு சுட சுட டீயும் பஜ்ஜியும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.